உங்கள் கூட கூட்டணியில் இருந்த பாவத்துக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் சிறப்பாக செய்கிறீங்க அப்படின்னா விசிகாவில் இருக்கிறவங்களுக்கும் திருமாவளவனுக்கும் இன்றைக்கி திமுகவை நோக்கி ஒரு பார்வை இருக்கும். ஏன்னா என்னங்க சொல்லிட்டேன், மது ஒழிப்பு மாநாடு ஏதோ மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதுக்காக நான் மாநாடு ஒன்று நடத்துகிறேன், எல்லா கட்சிகளும் வாங்கன்னு சொல்கிற மாதிரி அதிமுகவை வாங்கன்னு சொல்லிவிட்டேங்க. இது ஒரு குத்தமா? மதுரையில் முத முதல்ல ஏற்றப்பட்ட விசிகாவுடைய கொடி அந்த இடத்துல 20 அடியில் ஏற்றப்பட்ட கொடியை இப்போ 60 அடி கம்பமாக மாற்றுறதுக்கு விசிகா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தா, காவல்துறையை வச்சு அந்த 20 அடி கம்பமும் இருக்கக்கூடாது, தூக்குடா அப்படின்னு சொல்லி ராவோட ராவா தூக்கிட்டீங்க. இதெல்லாம் நியாயமா? அதுக்கப்புறம் விசிகா தரப்புல இருந்து ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்துலேயும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை, பழைய வீடியோவை திரும்ப ரீட்வீட் பண்ணி அதுக்கப்புறம் டெலிட் பண்ணி இப்படி போய்கிட்டு இருக்கு. இப்படி இல்லாமல் கூட்டணியில் நம்ம தொடரணும் அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு திமுகவே அவங்க தலையில் அவங்க மண்ணை வாரி போட்டுக்கிறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா இந்த கூட்டணி அப்படின்றது எப்பவுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் கூட்டணி அரசியல் அந்த விஷயத்தை வந்து முத முதல்ல கொண்டு வந்ததே வந்து திமுக தான். 67ல் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும், கொள்கை சாராத கட்சிகளையும் தங்களோட இணைச்சி 67ல் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக அமைத்த கூட்டணி என்னைக்கு வரைக்கும் கொள்கை கூட்டணின்னு சொல்லுவாங்க, தேர்தல் கூட்டணின்னு சொல்லுவாங்க. ஒரே எதிராளி, அதனால் நாங்கள்லாம் கூட்டணியாக சேர்ந்து எதிராளியை வீழ்த்துவதற்காக ஒன்று சேர்றோம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டணிகள் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கொள்கை கூட்டணின்னு சொல்லி கடந்த 3 தேர்தல்களாக திமுகவோட பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு முக்கிய பங்காற்றுதுன்னே சொல்லலாம். திமுகவுக்கு தனி பெரும்பான்மையாக என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் அந்த செல்வாக்கு அவங்க கூட யாரெல்லாம் இருக்காங்கன்றதை வச்சுதான் ஒவ்வொரு முறையும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. 2016 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனியாக போட்டியிட்டு அது திமுகவை திரும்பவும் ஆட்சியில் ஏறி உட்கார விடாமல் தடுத்ததில் ஒரு முக்கிய பங்காற்றுச்சுன்னே சொல்லலாம். என்னப்பா மிகப்பெரிய ஓட் பேங்காக இருக்குது விசிகாவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணிசமான ஓட் பேங்க், அதுவும் பொது ஜனங்களையும் அவங்க அந்த ஒரு பட்டியலினம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பட்டியலின மக்களை தாண்டி பொது ஜனங்களையும் திமுக பக்கம் வச்சிருக்கக்கூடிய சில காரணங்களில் விசிகா கூட்டணியில் இருக்காங்கன்றதும் ஒரு முக்கியமான காரணம். அதை உடச்சிக்கிற மாதிரி தான் இப்போ வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன சொல்லுவாங்க திமுக காரங்க முட்டு, சட்டப்படி கொடி கம்பங்கள் நடக்கூடாதுங்க, இது வந்து கோர்ட்லேயே ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதனால வந்து புதுசாக எந்த கொடி கம்பமும் நடுறதுக்கு பர்மிஷன் கிடையாது, நீங்கள் புதுசாக கொடி கம்பம் நடுறதா இருந்ததுன்னா அந்த இது வந்து அகற்றப்படும் அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கலைஞர் நூற்றாண்டு விழா கலைஞர் நூற்றாண்டு விழான்னு சொல்லிட்டு கடந்த வருஷம் ஜூன் மாதம் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான கொடி புதுசு புதுசாக முளைச்சது தமிழ்நாடு முழுக்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன் மாவட்டத்தில் கண்கூடா நான் பார்த்துருக்கேன், பல இடங்கள்ல கொடிகளே இல்லாத இடத்துல கான்கிரீட் போட்டு கலைஞருடைய நூற்றாண்டு விழான்னு சொல்லி அதை திறந்து வச்சு தேதி வரைக்கும் போட்டு கொடி கம்பம் நட்டு கொடியேற்றுறாங்க. ஆட்சியில் இருந்தால் உங்களுக்கு ஒரு சட்டம், கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சட்டம், பொதுமக்களுக்கு ஒரு சட்டம், எங்களை மாதிரி சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஒரு சட்டமா என்ன? இது என்னடா போங்கு அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு நிலைமை. இங்கெல்லாம் சட்டம் பாயாது. அந்த கொடி கம்பங்கள்லாம் வந்து காவல்துறை அதிகாரிகள் தெரியாது. வேலூர் மாவட்டத்தில் நான் தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு கொடி ஏற்றணும்னு சொல்லி பேஸ்மெண்ட்டுக்கு நட்டது இன்னும் ஏற்றாமல் வச்சுருக்கேன். அனுமதி கேட்டு அனுமதி கொடுக்கக்கூடாது தம்பி, ஏற்கனவே இருக்கிற இடத்துல ஏற்றணும்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே கொடிகள் இருக்கிற இடத்துல வச்சுருக்கேன் சார், எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கேன், அது சாயாது, பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி நான் பர்மிஷன் கேட்டு பர்மிஷன் கொடுக்காததுனால இன்னுமே ஏற்றாமல் வச்சுருக்கேன். ஆனால் ஒவ்வொரு ஊர்லேயுமே திமுக வந்து புதுசாக கொடி ஏற்றிருக்காங்க. ஆதாரம் அவங்க வச்சிருக்க கல்வெட்டுல இருக்கு. இன்னார் ஏற்றிருக்காங்க, இந்த தேதியில் ஏற்றிருக்காங்க, கலைஞர் நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கிற வகையாக இந்த கொடிகளை ஏற்றுறோம்னு சொல்லி ஏற்றிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் சட்டம் வந்து பாயாதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய சில சக்திகளில் திமுக ஒரு முக்கிய சக்தின்றதை திருமாவளவன் இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கூட்டணி தொடரும், தொடராது, இல்லை இது வந்து சால்வா போயிடும், அங்கே வந்து திரும்ப கொடி கம்பம் வச்சு விட்டுருவாங்க, இப்படிலாம் என்னதான் பேசினாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாற்றாந்தாய் மனப்பான்மையில தான் திமுக பார்க்குது அப்படின்றதுக்கு இப்போ நடக்கிற சம்பவங்களே ஒரு உதாரணம். நன்றி. இந்த பதிவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.